Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் 8.5 ஏக்கரா தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே ரோடு பேஸ் வருங்க. கிட்டத்தட்ட 8.5 ஏக்கராவுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 800 அடி வருங்க. மேற்கு பார்த்து தெற்கு பார்த்து வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. ஒரே ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டிங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு இருக்குங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 10 HP free service, ஒரு கிணறு இருக்குதுங்க, 2 போர்வெல் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸோடு இருக்குதுங்க. வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. எல்லா மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. அதுவும் வில்லேஜ் ஒட்டியே இருக்குதுங்க. அதனால் போக்குவரத்து என்றைக்குமே அதிகமாக இருக்குங்க. நீங்கள் கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா 4 பக்கம் ஒரே சமசதுரமாக இருக்குங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் என்றைக்குமே வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. சுற்றியுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நம்ம வாங்கினா எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. வருமானம் வந்துட்டு இருக்குங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனங்க.
நம்ம சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க, ஒரு 30 கிலோமீட்டர் தான் வருங்க அதிகபட்சமாகவே. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 45 கிலோமீட்டர் வருங்க. இந்த மாதிரி தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கம்மி விலையில் இந்த பூமியை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 65 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் 65 லட்சத்துக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் தென்னந்தோப்பு நீங்கள் கண்டிப்பாக தார் ரோடு பேஸில் பார்த்துருக்கவே முடியாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. நம்ம 4 ஏக்கரா வேணாலும் பிரித்து தரலாங்கிறாங்க. 4.5 ஏக்கரா 5 ஏக்கரா எவ்வளோ வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எம்டி லேண்டு 80 லட்சத்து வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குங்க இந்த தார் ரோடு ஃபேஸிங்கில். அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமி அதை விட ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கொடுக்குறாங்க. நீங்கள் நேரில் பேசுனீங்கன்னா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. 8526429040ங்க. நன்றி, வணக்கம்.